சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஐந்தாம் திருமுறையிலே 52வது பதிகம் தெய்வமணி மாலையில் 28 பாடல் வரை பாடியிருக்கின்றேன். 29வது பாடலும் 30வது பாடலும் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உளமெனது வசம் நின்றதில்லை, என் தொல்லை வினை ஒல்லை விட்டிடவும் இல்லை. உளமெனது வசம் நின்றதில்லை, என் தொல்லை வினை ஒல்லை விட்டிடவும் இல்லை. உன்பதத்தன்பில்லை என்றனுக்கு உற்ற துணை உனையன்றி வேறுமில்லை. உன்பதத்தன்பில்லை என்றனுக்கு உற்ற துணை உனை அன்றி வேறுமில்லை. இளையன் அவனுக்கருள வேண்டும் என்றுன்பால் இசைக்கின்ற பேருமில்லை. இளையன் அவனுக்கருள வேண்டும் என்றுன்பால் இசைக்கின்ற பேரும் இல்லை. ஏழை அவனுக்கருள்வதேன் என்றுன் எதிர் நின்று இயம்புகின்றோரும் இல்லை. ஏழை அவனுக்கருள்வதேன் என்று எதிர் நின்று இயம்புகின்றோரும் இல்லை. வளமருவும் உனது திரு அருள் குறைவதில்லை, மேல் மற்றொரு வழக்கும் இல்லை. வளமருவும் உனது திரு அருள் குறைவதில்லை, மேல் மற்றொரு வழக்கும் இல்லை. வந்திர போர்களுக்கிளை என்பதில்லை, நீ வன்மனத்தவனும் அல்லை. வந்திர போர்களுக்கிளை என்பதில்லை, நீ வன்மனத்தவனும் இல்லை. தளர்விலா சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்த்தலமோங்கு கந்த வேளே. தளர்விலா சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்த்தலமோங்கு கந்த வேளே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. திருச்சிற்றம்பலம்.